வாங்க, இன்னைக்கு ஒரு சிந்தனை கதைக்குள்ள போலாம். இங்க ஒரு வியாபாரி தினம் கழுதையை கூட்டிட்டு வியாபாரம் பண்றதுக்கு போவாராம். எல்லா சாமானும் கழுதை மேல ஏத்திட்டு கூட்டிட்டு போய் டவுன்ல போய் வித்துட்டு திருப்பி உக்கா வந்து கழுதையை வெளியில கட்டி விட்டுட்டு போய் தூங்கிடுவாராம். ஆனா கழுதைக்கு சாப்பாடுலாம் போட மாட்டாராம். கொஞ்ச நாள் ஆக ஆக என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த கழுதை எலும்பு தோலுமா ஆக ஆரம்பிச்சிருச்சாம். ராத்திரியில என்ன பண்ணுச்சுன்னா, அந்த கழுதை ஒரு நாள் ரொம்ப பசி தாங்க முடியலன்னு கயிறை கழட்டிட்டு நடக்க ஆரம்பிச்சிருச்சாம் ரோட்ல. எங்கனாச்சும் சாப்பாடு கிடைக்குமா அப்படின்னு தேடி போயிட்டே இருந்ததாம். தேடி அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு இருந்தப்ப பார்த்தீங்கன்னா, திடீர்னு பார்த்தீங்கன்னா அங்க ஒரு நரியை பார்த்துச்சாம். நரிக்கிட்ட இதோட கவலையை சொன்னுச்சாம். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நான் என் முதலாளிக்கு எல்லாத்தையும் தூக்கிட்டு வர்றேன், இங்கே வீட்டுக்கு வந்து வச்சிடுறேன். முதலாளி சாப்பிட்டுட்டு அவர் போய் தூங்கிடுறாரு. ஆனா எனக்கு ஒன்றும் சாப்பாடு கொடுக்க மாட்டேன்றாரு. நான் என்ன பண்ணட்டும்னே தெரியல அப்படின்னு சொன்னாப்லையாம். அப்போ இந்த நரி சொன்னுச்சாம், வா உனக்கு நான் ஒரு இடத்த காமிக்கிறேன், ஆனா அமைதியா அந்த இடத்துக்கு வந்து நீ பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னாப்லையாம். சரின்னு சொல்லிட்டு அங்க போனா எல்லாம் பூசணிக்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், பூக்கள் எல்லாமே இருந்ததாம் அந்த தோட்டத்துல. இந்த கழுதை என்ன பண்ணுச்சுன்னா, பார்த்தோன்னே சந்தோஷத்துல தாங்க முடியலையாம். போய் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சாங்களாம். முத நாள் சாப்பிட்டாங்களாம், வீட்டுக்கு வந்துட்டாங்களாம், வந்து படுத்துட்டாங்களாம். அடுத்த நாள் உட்காந்து அந்த கழுதை வந்துச்சாம். அடுத்த நாள் ராத்திரியும் கழுதை வந்து சாப்பிட்டுச்சாம். இப்படியே நாள் நாள் போக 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 நல்லா கழுதை நல்லா குண்டா புஸ்தியா ஆயிடுச்சாம். இப்போ நரிக்கு என்ன பயம் வந்துருச்சுன்னா, எங்கனாச்சும் நம்ம மாட்டிக்கிட்டோம்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்ததாம். சரி, இந்த இதோட நிப்பாட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுதைகிட்ட சொன்னோடனே கழுதை சொன்னுச்சாம், இல்லை இல்லப்பா, இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி மாத்திரம் நம்ம போய் சாப்பிட்டுட்டு வந்துடலாம், அடுத்த நாள் நம்ம வேற இடத்த தேடுவோம் அப்படின்னு சொன்னாப்லையா. அன்னைக்கு ராத்திரி போனோடனேயுமே இந்த கழுதை என்ன செஞ்சுச்சாம், எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு சந்தோஷமா இருந்ததாம். சந்தோஷமா இருக்கிறத எப்படின்னாச்சும் வெளிக்காட்டணும்ல, நான் ஒரு பாட்டு பாடட்டுமா அப்படின்னுச்சாம். நரி சொன்னுச்சாம், நீ பாடாத, நீ பாட்டு பாடினேன்னா பக்கத்துல இருக்க தோட்டத்துக்காரவங்க எல்லாம் வந்து நம்மளை அடிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னுச்சாம். இந்த கழுதை கேட்கலையாம். பாட்டு பாடுறேன்ட்டு கத்த ஆரம்பிக்கவும் பக்கத்துல இருக்கிற தோட்டத்து முதலாளிக எல்லா பேரும் வந்துட்டாங்களாம். வந்து இந்த கழுதையை அடி பின்னி எடுத்துட்டாங்களாம். இந்த கதையில இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? நம்ம இடத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம வாழ்ந்து கத்துக்கணும். இடத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம வாழ கத்துக்கிட்டோம்னா தான் நல்லது. இது போய் திருடுறதே தப்பு தான். ஆனா திருடிட்டு தானா போய் வலையில மாட்டி சிக்கிக்கிட்டாப்புல கழுதை. இதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலையும் எங்கேயும் போய் சிக்காம வாழ கத்துக்கங்க. வாழலாமா?